நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே உள்ள கூவமோலா பழங்குடியின கிராமத்தில் பழங்குடியினர் நலத்துறை ஆராய்ச்சியாளர் சுசீந்திரா தலைமையிலான அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். அதில் பழங்குடியின மக்களுக்கு சுகாதார வளாகம், குடிநீர், சாலை உள்ளிட்ட எவ்வித வசதிகளும் ஏற்படுத்தி தராதது குறித்து பொதுமக்கள் புகார் தெரிவித்தனர். இதுகுறித்து அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று விரைவில் அனைத்து தேவைகளும் பூர்த்தி செய்யப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். அதைத் தொடர்ந்து அனைத்து பழங்குடியின கிராமங்களிலும் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. இதில் பெரும்பாலான பழங்குடி கிராமங்களில் சுகாதார வளாகம் மற்றும் குடிநீர் வசதிகள் இல்லாததுடன் குடியிருப்புகளும் பழுதடைந்து காணப்பட்டது ஆய்வில் தெரியவந்துள்ளது.
விஷயம் முக்கியமா தெரியணும். நீங்க தண்ணி இல்லைன்னா எத்தனை வருஷமா இல்ல, பைப் லைன் போட்டிருக்காங்க ஆனா தண்ணி வரல அப்படின்னா அப்படி சொல்லணும். பைப் லைனே போடல அப்படின்னா அது ஒரு தண்ணி. அப்போ தண்ணிக்கு நீங்க எவ்வளவு தூரம் நடந்து போயிட்டு வரீங்க, இல்ல வேற எங்கேயாவது எடுக்கிறீங்களா, அந்த மாதிரியும் சொல்லுங்க. ரோடுனா இங்க இருந்து பஸ் பிடிக்கணும்னா எவ்வளவு கிலோமீட்டருக்கு நீங்க நடப்பீங்க அப்படின்றத சொல்லுங்க. கரண்ட் வசதி இருக்காங்கிறத சொல்லுங்க. மலைய சார்ந்து ஏதாவது தொழில் செய்யறீங்களா அப்படிங்கறத சொல்லுங்க. நீங்க முக்கியமா உங்களுக்கு வருமானத்துக்கு ஏதாவது வேலை செய்யணும் தானே, நீங்க என்ன வேலை செய்யறீங்க அப்படிங்கறத சொல்லுங்க. குழந்தைங்களுக்கு எல்லாம் படிக்க வைக்க ஸ்கூல் எவ்வளவு தூரத்துல இருக்கு, ஸ்கூலுக்கு போக முடியுதா அப்படிங்கறதெல்லாம் சொல்லுங்க. சரிங்களா? நாங்க வந்து பழங்குடியினர் நலத்துறை இருக்குல்ல, அங்கிருந்து வந்திருக்கோம். இப்ப நம்மள மாதிரி இங்க மலை கிராமங்கள்ல இங்க இருக்கீங்கல்ல பழங்குடி மக்கள், பழங்குடி மக்களுக்கு என்னென்னலாம் அடிப்படை வசதிகள் இருக்கு இல்லைன்னு அரசாங்கம் கணக்கெடுப்பு நடத்த சொல்லியிருக்கு. அந்த கணக்கெடுப்புக்காக நாங்க எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரி மாணவர்களை கூட்டிட்டு வந்திருக்கேன். இப்ப நம்ம ஊர்ல வீடெல்லாம் கட்டியிருப்பாங்க, வீடு இருக்கும். இருங்க நான் பேசிடுறேன். தண்ணி வசதி இருக்கா, வீடு இருக்கா, கரண்ட் இருக்கா, ரோடு இருக்கா, உங்களுக்கு குடிக்கிற தண்ணி முறையா வருதா, இதெல்லாம் தான் நமக்கு தெரியணும். நீங்க அதெல்லாம் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க குறிச்சுப்போம். என்னென்ன இந்த ஊர்ல கரெக்டா நமக்கு இத்தனை மக்கள் இருக்காங்க, ஆனா இவங்களுக்கு இந்த வசதி இருக்கு இல்ல அப்படின்னு.